திருச்சிற்றம்பலம். திருமூலரையா திருவடிகள் போற்றி போற்றி. குருவடியும் திருவடியும் வணங்கி இந்த பதிவை ஆரம்பிக்கலாம் அன்பர்களே. பொதுவாகவே நம்மளுக்கு ஒரு எண்ணம் உண்டு, உடல் உயிர் அப்படிங்கிற இந்த தாற்பயத்தில் எது சிறந்தது அப்படின்னு கேட்டால் சில பேர் வந்து உயிர் சிறந்தது அப்படிம்பாங்க, சில பேர் உடலும் அவசியமானது அப்படிம்பாங்க. பொதுவாகவே இரண்டையும் பிரித்து பார்க்கக்கூடாத ஒன்று. மனித வாழ்க்கையாகட்டும் அல்லது இந்த உயிராக ஜனித்த ஒவ்வொரு வாழ்க்கையும் சரி, உடலையும் உயிரையும் பிரித்து பார்த்தல் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு தவறான விஷயமாகும். ஏன்னா உடல் எந்த அளவுக்கு முக்கியமோ அந்த அளவுக்கு உயிரும் முக்கியம். உயிர் எந்த அளவுக்கு முக்கியம் என்று கருதுகிறோமோ அதே அளவுக்கு இந்த உடலும் முக்கியம் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கணும். உடல் மாற்றத்திற்கு உட்படும். கண்டிப்பா பிறந்ததுலேருந்து இன்னைக்கு வரலும் பார்த்தோம் அப்படின்னா நம்முடைய உடல் ஒரே மாதிரி இருந்திருக்கிறதா அப்படின்னு கேட்டால் கிடையாது. பல மாற்றங்களை அடைந்து நாம் இப்போ இருக்கக்கூடிய அந்த உருவத்திலே நிலை கொண்டு இருக்கின்றோம். ஆனால் உயிர் மாறி இருக்குமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக மாறாது. பக்குவம் எய்துமே தவிர மாற்றம் அடைவது அப்படிங்கிறது அதற்கு கிடையவே கிடையாது. அதாவது சில இடத்துல அசுத்தம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த அசுத்தமே அந்த உயிருக்கு கிடையாது அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கணும். உடல் ஏன் முக்கியம் யோசிச்சு பாருங்க. உடல் ஏன் முக்கியம்? உடல் முக்கியம் இல்லை அப்படின்னு நீங்க நினைச்சிட்டீங்க அப்படின்னா ஆன்மீகத்துல எந்த ஒரு முன்னேற்றமும் காண முடியாது. உடலை ஒரு கட்டுக்குள் வைக்கும் பொழுது, கட்டுக்குள் அப்படின்னு சொன்னோம்னா அது பொதுவாக பார்த்தோம் அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு வளர்ச்சி அடைகிறது அப்படிங்கும்போது அதுக்கான ஊட்டச்சத்து இல்லை, ஊட்டச்சத்து குறைபாடு ஏற்படுகிறது அப்படிங்கும்போது, அது சவலையால் வந்துட்டு பாதிக்கப்படுது அப்படிங்கும்போது நம்மால் வந்து மனதை ஒருநிலைப்படுத்தி எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய முடியாது அப்படிங்கிறது தான் உண்மை. அது ஆன்மீகத்திலையும் சரி, சில நம்ம முயற்சிகளை செய்கிறோம் அல்லது தியானம் செய்கிறோம் அப்படிங்கும் போது உடலில் போதுமான அளவு சத்து இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக நம்மளால் எந்த ஒரு முன்னேற்றத்தையும் காண முடியாது அப்படிங்கிறது நாமே தெரிந்த ஒரு விஷயம்தான். ஆனால் இதில் உடல் முன்னேற்றம் அவசியமா உயிர் முன்னேற்றம் அவசியமா அப்படின்ட்டு கேள்வி எழும் பொழுது இரண்டுமே இணைந்து செயல்படும் பொழுதுதான் முன்னேற்றம் அப்படிங்கிறதே இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். உடல் இருக்கிற வரலும் எல்லாம் புகழ்ந்து பேசுவாங்க, அதே போல பெயர் வைத்து அழைப்பார்கள். ஆனால் அந்த உடலில் இருந்த உயிர் பிரிந்து விட்டால் அந்த உடலுக்கும் பெயர் கிடையாது, அந்த உயிருக்கும் பெயர் கிடையாது. நல்லா யோசிச்சு பாருங்க. இப்போ உடல் பெரிது என்று நினைக்கின்றோம் அப்படின்னா உயிர் போனதுக்கப்புறம் அதை தீயிட்டு கொளுத்தி விடுவார்கள், சாம்பலாகி போய்விடும் அப்படிங்கிறது நாம் அறிந்தது தான். ஒருவேளை அந்த பிரிந்த உயிரானது தனித்து தனது அடையாளத்தை நிலைநிறுத்திக் கொள்ள வேண்டும் அப்படின்ட்டு யாரிடமாவது தொடர்பு கொள்ள முயற்சி செய்தால் அந்த உயிருக்கான மதிப்பு அப்படிங்கிறது என்னன்னு நமக்கு தெரியும். சாதாரணமாக உயிர் பிரிந்து விட்டால் உடலை பிணம் என்று சொல்வார்கள். அந்த உயிர் யாரையாவது தொடர்பு கொள்ள முயற்சிக்கிறதுனா பேய்னு சொல்லுவாங்க. அப்போ ரெண்டுமே வேற வேற விஷயமாகி விடுகிறது. அது இரண்டும் இணைந்திருக்கும் பொழுதுதான் அதுக்கு ஒரு மதிப்பு மரியாதை எல்லாமே கிடைக்கிறது இந்த உலகத்திலே. அது எந்த ஜீவராசியாக இருந்தாலும் சரி, மனிதனாக இருந்தாலும் சரி, நாயாக இருந்தாலும் சரி, எதுவாக இருப்பினும் அந்த உடலோடு ஒன்றிய உயிருக்குத்தான் மதிப்பு அதிகமே தவிர உடலை விட்டு பிரிந்த உயிருக்கும் கிடையாது, உயிரை பிரிந்த உடலுக்கும் அந்த மதிப்பு மரியாதை அப்படிங்கிறது இந்த உலகத்திலே கிடையாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கங்க. இந்த மண்ணுக்குள்ள எதை போட்டாலும் மக்க செய்திரும். தகுதியான விஷயத்தை மட்டும்தான் வளர வைக்கும் மண். நல்லாவே தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். நல்லா யோசிச்சு பாருங்களேன். இந்த மூச்சு காற்று இந்த உடம்புக்குள்ள அங்கே எங்கே போய்கிட்டு இருக்க வரணும், இந்த உடம்புல இருந்து பெருசாக துர்நாற்றம் எதுவும் வராது, அவ்வளோ சீக்கிரம் வந்து சிதைந்தும் போகாது இந்த உடம்பு. ஆனால் உள்ளே ஓடிக்கிட்டு இருக்க அந்த பிராணன் வெளியே போயிடுச்சு அப்படிங்கிற பட்சத்தில் தச வாயுக்கள் சொல்லுவாங்க இல்லையா, அந்த வாயுக்கள் இந்த உடலை விட்டு பிரிந்து விடுகிறது அப்படிங்கிற பட்சத்தில் கொஞ்ச நேரத்துக்குள்ளே இந்த உடலானது அழுக ஆரம்பித்து விடும், மக்க ஆரம்பித்து விடும், துர்நாற்றம் கண்ணா பின்னான்னு வீச ஆரம்பித்து விடும். காரணம் என்ன? இந்த உடலிலிருந்து உயிர் பிரிந்து விட்டது அப்படிங்கும்போது இந்த உடல் அதற்கான மதிப்பை இழந்து விடுகிறது. உடலிலிருந்து பிரிந்து விட்ட உயிர் நம்ம போய் யாராச்சும் தொடர்பு கொள்ளணும்னு நினைச்சா கூட என்ன பண்ணுவாங்க, சாமியாரை வச்சு கட்டு கட்டுவாங்க, சாமியாரை வச்சு பேயை ஓட்டுங்க அப்படிம்பாங்க. நீங்க எவ்வளவு நல்ல ஆத்மாவாக வாழ்ந்திருந்தாலும் சரி, இந்த உலகம் உங்களை ஏற்றுக்கொள்ளாது. ஆனா ஒரு விஷயத்தை எப்பவுமே நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். இந்த உடலிலே அந்த உயிர் குடிகொண்டிருக்கு அப்படிங்கும் போது அது இறைவன் கொடுத்த மிகப்பெரிய வரம் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்த உடலுக்குள் வருவதற்கு முன்னால் அந்த உயிருக்கு உற்ற துணையாக இருந்ததும் இறைவனே. இந்த உடலிலே உயிர் கூடியிருக்கும் பொழுது நமக்கு துணையாக இருப்பதும் இறைவனே. இந்த உடலை விட்டு உயிர் பிரிந்த பின்பு அந்த உயிருக்கு உற்ற துணையாக இருப்பதும் இறைவனே. மாறாக எந்த நேரத்திலும் இறைவன் நம்மை பிரிந்திருப்பது இல்லை. அவ்வாறு பிரிந்திருந்தால் நம் வாழ்க்கை வாழவே முடியாத ஒன்றாகிவிடும். எல்லா நேரங்களிலும், எல்லா காலங்களிலும், எல்லா சந்தர்ப்பங்களிலும் இறைவன் நம்முடனே இருப்பதனால்தான் எந்த விஷயமாக இருந்தாலும் சரி எதிர்த்து நிற்கக்கூடிய, அதை எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றல் பெற்றவர்களாக நாம் மாறியிருக்கிறோம் அப்படின்னா அதில் எல்லளவும் நீங்கள் சந்தேகம் கொள்ள தேவையில்லை. உடல் பெரிதா உயிர் பெரிதா அப்படின்னா இந்த கேள்வியே தவறு என்பதுதான் உண்மை. இரண்டும் இணைந்திருந்தால்தான் அது வாழ்வதற்கேற்ற உயரிய ஒரு பொருளாக இருக்குமே தவிர, இரண்டும் ஒன்றை ஒன்று விட்டு விலகி நிற்கும் பொழுது அது மதிப்பற்ற பொருளாக மாறுகிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இதுல ஒரு விதிவிலக்கு எப்பொழுதுமே உண்டு.
இந்த யோகத்தின் மூலமாக தன் உடலை நீங்கி தன் உடலை பார்க்கக்கூடிய தன்மையிலே சில சித்த பெருமக்கள் இருக்கும் பொழுது அவர்கள் உயரிய நிலையை அடைவார்கள். அது நாமே அறிந்த ஒன்றுதானே. உடலிலிருந்து தன்னை பார்க்கக்கூடிய நிலைமைக்கு, தன் உடலை பார்க்கக்கூடிய நிலைமைக்கு ஒரு உயிர் உயர்வு பெறுகிறது அப்படின்னா அது மிக உயர்ந்ததாக கருதப்படும். ஆனால் இயற்கையாக நாம் எந்த முயற்சியும் செய்யாமல் இந்த உடலிலிருந்து உயிர் பிரிகிறது, தன் உடலை காண முடியாத நிலைக்கு அது செல்கிறது அப்படிங்கும் போது கண்டிப்பாக அது துரதிருஷ்ட வளமாக துரதிருஷ்டவசமான நிலையாகத்தான் இருக்கும் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க.
வாழ்கின்ற ஒவ்வொரு நொடியும், இந்த வாழ்கின்ற காலம் எல்லாமே இறைவன் நமக்கு கொடுத்த அருட்பிரசாதம் அப்படின்னா அதில் எந்த மிகையும் அல்ல. வாழ்கின்ற இந்த நொடி, நாம் வாழ்கின்ற இந்த நொடி அது மட்டுமே நிலையானது அப்படின்னா அதுலேயும் மிகையல்ல. இந்த நொடியை கொடுத்தது யார் அப்படின்னா எம்பெருமான் ஈசன் அப்படின்ட்டு நம்ம சொல்லிடலாம். அப்போ வாழ்க்கையில் எது நடக்கணும், எது நடந்தது, எது நடக்க போகுது அப்படிங்கிறது எல்லாமே நம்ம தீர்மானிக்கிறத காட்டிலும் இறைவன் காட்டுகின்ற பாதையில் நாம் செல்வதே உத்தமமானதாக இருக்கும் அப்படின்னு நம்ம உறுதியிட்டு கூறலாம். நல்ல ஞாபகம் இருக்கு அடியார்களே, எனது சிறு வயது முதலே ஏனென்றே தெரியாமல் சிவ வழிபாட்டை மேற்கொண்டேன். சொல்வதற்கு யாருமில்லை, வழிகாட்டுவதற்கும் யாருமில்லை. நானாக பிடித்த லிங்கம், நானாக செய்த வழிபாடு, எம்மை ஆட்கொண்ட இறைவனின் அருளால் அது நடைபெற்றிருக்கிறது என்பது தற்போதுதான் தெரிய வருகிறது. அதை உணர்வதற்கு கூட நாம் வழிபடுவது யாரென்று தெரியாமலே நாம் செய்த வழிபாடுகள், நாம் செய்த சிறு சிறு காரியங்கள், அதனின் தொடர்ச்சி தான் இந்த வாழ்க்கை அப்படிங்கிறதும் ஒரு குறிப்பிட்ட பக்குவத்திற்கு வந்த பிறகுதான் தெரிய வருகிறது. அதனால தான் சொல்லப்படுறது, எந்த காரியம் செய்தாலும் அந்த காரியமானது ஈசனின் செயலால் நடைபெறக்கூடியது அப்படிங்கிறது. எப்பவுமே ஒரு வினையை நீங்கள் செய்ய வேண்டும் என்று நினைக்கும் முன், அதாவது ஒரு பொருளை பார்க்குறீங்க, பார்த்தோமே உங்க மனசுல ஒன்று தோணும், ஆகும் ஆகாது, வேணும் வேண்டாம் அப்படிங்கிறது, அதுதான் இறைவனோட குரல். அதை தாண்டி நம்ம யோசிக்க ஆரம்பிச்சிட்டோம்னா அந்த உள்ளீடுகள் எல்லாம் நம்ம மனசுக்கு போகும், மனசு ஒரு முடிவு எடுக்கும். அந்த மனசு எடுக்கிற முடிவு பெரும்பாலும் வந்துட்டு எதையாச்சும் பற்றி கொண்டு எடுக்கின்ற முடிவாக இருக்கும். அந்த பற்றுதலின் காரணமாக இருக்கின்ற முடிவுகள் சில நேரத்தில் தவறாகவும் போய்விடுகின்றன. அதனால தான் சொல்றது, எடுத்ததுமே ஒரு பொருளை பார்த்ததுமே நம் உள்ளுணர்வு ஒன்று சொல்லும், அது இறைவனின் குரலாக ஒலிக்கும். இப்போ ஒரு செயலை நம்ம ஆரம்பிக்கின்றோம் அப்படின்னா கண்டிப்பா அந்த செயலின் நீட்சி இருக்கும் உங்களது வாழ்க்கையில். நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ நீங்க ஒரு நல்லது செய்யறீங்க அப்படிங்கும் போது அந்த செயலோட நீட்சி உங்களது வாழ்க்கையில் கண்டிப்பாக பிரதிபலிக்கும். அது இன்னைக்கு இல்லாமல் இருக்கலாம், ஒருவேளை நாளைக்கும் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் வாழ்க்கையில் ஏதோ ஒரு பகுதியில் இதன் நீட்சி இருக்கும். நம்ம சாதாரணமாக ஒரு பத்து பேத்துக்கு இன்னைக்கு சாதம் வாங்கி தர்றோம் அப்படின்னா இன்னைக்கு பத்து பேத்தோட பசியை போக்குறது உங்க கடமை இல்லை.
இறைவன் வந்துட்டு உங்களை கருவியாக பயன்படுத்தி கொண்டு அந்த பத்து பேரின் பசியை போக்கி இருக்கிறார். இதோட நீட்சி இன்னும் தொடரக்கூடியது அப்படின்னு தெரிஞ்சுக்குங்க. அதே போலதான் சிவ வழிபாடு செய்ய ஆரம்பிக்கின்றீங்க அப்படிங்கும் போது அது கிட்டத்தட்ட அது ஒரு ஆரம்பம் மட்டுமே. அதனோட நீட்சி பெரிய விஷயமாக இருக்கலாம். நீங்கள் ஒரு உச்ச நிலையை அடைவதற்கான தொடக்கமாக அந்த நிலையானது இருக்கலாம். அதனால எதையுமே சாதாரணமா நினைச்சிடாதீங்க. இந்த நொடியில நீங்க எடுக்கக்கூடிய முடிவு அப்படிங்கிறது உங்க வாழ்க்கையவே மாற்றக்கூடியதாக என்னாலும் இருக்கும் அப்படின்னா அதுல எந்த மாற்று கருத்தும் கொள்ளக்கூடாது. ஒரு செயலை செய்கின்றோம் அப்படிங்கும் போது அது ஈசனின் மீது பாரத்தை போட்டுவிட்டு செய்ய ஆரம்பித்து விட வேண்டும். ஈசன் என்ன சொல்கிறாரோ உங்களுக்குள் இருந்து அதை பின்பற்றி நடந்து சென்றோமே ஆனால் கண்டிப்பா வந்து அதோட நீட்சியானது நன்றாகவே இருக்கும். அதோட தொடர்ச்சி அப்படின்னு நம்ம சொல்லலாம். கண்டிப்பா ஒரு வினை இப்ப செய்யறோம்னா அது இப்பயே முடிந்து விடுவது கிடையாது. இதன் தொடர்ச்சி தான் நமது வாழ்க்கை. அந்த தொடர்ச்சியில் பார்த்தீங்கன்னா ஈசனோட அனுகிரகத்திற்கு தகுந்தாற் போல எல்லாமே நடக்கும். நாம் செய்கின்ற ஒவ்வொரு வினையும் அவ்வாறு தான். நல்லது செய்தால் அதுவே ஒரு நீட்சியாக தொடரும், அல்லது எதிர்மாறாக செய்யும் போது அதுவும் ஒரு நீட்சியாக தொடரும். நீங்க நல்லது செஞ்சீங்க, இல்லது சிவனவே வந்துட்டு அடிபணிந்து செல்கிறீர்கள், அவர் மந்திரத்தை மட்டுமே நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா அதுல மேன்மை அடைந்து கொண்டு சென்று கொண்டே இருப்போம். அதோட நீட்சிக்கு வந்துட்டு அவரே குருவாகவும் இருக்கின்றார். குருவை உங்களுக்கு அடையாளமும் காட்டுகின்றார். அதன் வாயிலாக உங்கள் வாழ்க்கையோட நீட்சி அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமாக அமையும். உண்மை, நாம் கண்ட உண்மை பொருள் அது. நாம் என்ன ஏது என்று தெரியாது செய்த பூஜைகள் இன்று அவர் மீது அளவற்ற பற்றை உண்டாக்கி இருக்கின்றன. யாருமே சொல்றதுக்கு இல்லையே, இதை இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும் அப்படியெல்லாம் யாரும் சொல்றதுக்கு இல்லை. உள்ளிருந்து தோணிச்சு செஞ்சோம். இன்னைக்கு அதுவே ஒரு பெரிய அற்புதமான ஒரு நிகழ்வாக அவரே எல்லாம் என்று நினைக்கக்கூடிய வகையில் நம்மை மாற்றி இருக்கிறது என்றால் கண்டிப்பா இது எல்லாம் அவரின் செயலே. நாம் எப்ப என்ன எதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறது எல்லாம் அவர் தீர்மானித்து விடுகிறார். முதல் குரல் அவர் குரல். அதை கேட்டு நாம் செயல்படும் போது கண்டிப்பாக எல்லா நல்ல விஷயங்களும் நமக்கு நடைபெறுகின்றன. எல்லா வழிகளையும் அவர் காட்டுவார். அதுல எந்த மாற்று கருத்துமே வேண்டாம். ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் தெளிவா சொல்லுவாங்க, யார் ஒருத்தர் எந்த ஒரு வினாடியும் இறைவனை பிரியாது இருக்கின்றாரோ அவர் உடலே இறைவன் வசிக்கும் கோவிலாகின்றது அப்படின்னா அதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை. அவரை விட்டு இறைவன் நீங்குவதில்லை. எந்த நேரத்திலையும் இறைவனோட மந்திரத்தையும் மறப்பதில்லை, இறைவனோட நினைவையும் மறப்பதில்லை, இறைவனையும் மறப்பதில்லை. அப்படிங்கும்போது இறைவன் அவரை மறப்பதில்லை. அவராகவே இருக்கின்றார், அவருள்ளே இருக்கின்றார், அவருக்கு வழிகாட்டியாக இருக்கின்றார், அவருக்கு குருவாக இருக்கின்றார், அனைத்தையும் செய்கின்றார். அவரோட வாழ்க்கை வந்துட்டு அந்த கர்மாவையெல்லாம் கழித்து கொண்டு அவர் பாதம் சேர்வதற்கான எல்லா வழிகளையும் காட்டுவார் இறைவன். அதனாலதான் சொல்றது, எந்த ஒரு வினாடியும் அவர் நினைவில் இருந்து தவறாமல் இருங்கள். அவர் மந்திரத்தை சொல்லாமல் இருக்க வேண்டாம், சொல்லிக்கொண்டே இருங்கள். அவரோட அந்த சிந்தனையிலேயே இருக்கும் பொழுது கண்டிப்பாக அந்த உடலானது சிவனுடைய கோவிலாக மாறுகிறது. சிவபெருமான் வசிக்கின்ற அந்த கோவிலாக மாறும் அந்த அற்புதமான அந்த உடமானது.
கோவிலாக மாறும்போது உள்ளிருக்கின்ற அந்த மூலவரை தரிசிக்கும் பொழுது அவ்வளவுதான் நம்ம வாழ்க்கை எதற்கு அப்படிங்கிறது அப்போ புரிஞ்சிருது. அது புரிஞ்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அது ஒரு அற்புதமான நிகழ்வாக மாறுகின்றது. அதை என்னன்னு சொல்றது, ஒண்ணுமே சொல்றதுக்கு இல்லை. அவ்வளவு அற்புதமான ஒரு நிகழ்வாக உங்களது வாழ்க்கையானது மாறும். அதை அனுபவிப்பதற்கு மட்டுமே தெரியும். சொல்லால் யாராலும் விளக்க முடியாது சிவனின் சக்தியை, வார்த்தைகளால் யாராலும் வடிக்க முடியாது அவருடைய கருணையை. அப்படிப்பட்ட அருமையான கருணை உடையவர் அப்படின்னு சொன்னா அது எம்பெருமான சொல்லிக்கொண்டே போகலாம். அதனால வாழ்க்கையில எவ்வளவு பெரிய துன்பம் வந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய சந்தோஷம் வந்தாலும் சரி, இது எல்லாம் நீங்கள் செய்த ஒரு வினையின் நீட்சியே அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சுக்குங்க. அதை மறுப்பதற்கே இல்லை. எனக்கு இன்னைக்கு இவ்வளோ சோதனை வருது, இவ்வளோ கவலை வருது, எல்லாம் ஏதோ ஒரு வினையின் நீட்சியே. அது இந்த ஜென்மாவா இருக்கலாம், இல்லை முற்ஜென்மாவா இருக்கலாம். கண்டிப்பா அதோட நீட்சி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நல்ல வழியில போய் இறைவனோட பாதத்துக்கிட்ட போகுது அப்படிங்கும் போது அது அற்புதமான நிகழ்வாக மாறும். அப்ப நம்ம கொஞ்சம் தடுமாறி தவறான வழிகளில் போனாலும் நம்மளை மாற்றிக்கொண்டு திரும்பவும் சரியான பாதைக்கு போகும்போது இறைவனோட பாதத்தை சேர்ந்தடைய வேண்டும் என்ற எண்ணம் நமக்குள் இருக்கும்போது அப்பொழுதும் நமக்கு வழிகாட்டி ஒரு வினையை ஏற்படுத்தி அதன் நீட்சியாக அவரின் பாதத்திற்கு அவர் கொண்டு செல்வார். அதனால எந்த நிகழ்வு நிகழ்ந்தாலும் அந்த நொடி இறைவனை மனதில் வைத்துக்கொண்டு என்ன செய்ய வேண்டும் என்று யோசியுங்கள். அதற்கான வழி பிறக்கும்.
உங்களோட ஆன்மீக அனுபவங்களை பகிர்ந்து கொள்ள சிவபித்தன் டாட் காம் அப்படிங்கிற நம்ம இணையதளத்திற்கு சென்று பதிவிடுங்கள்.
பேத்துக்கு இருக்கிற ஐயப்பாட்டுக்கான இந்த விடயத்தை நம்ம இங்கே பார்க்க இருக்கோம். இப்போ ஆலயங்கள், பெரிய பெரிய ஆலயங்கள் இருக்குது, நிறைய கடவுளார்கள் நம்ம அதில் இருக்குது. அதில் குறிப்பாக பார்த்தோம்னா நம்ம சிவபெருமான் இருக்கிறாங்க. சிவபெருமானுக்கு பார்த்தோம்னா ஒரு சில பேர் இருக்காங்க, அதாவது பொருள் படைத்தவர்கள் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க. கண்டிப்பாக அவங்க வந்துட்டு ரொம்ப நல்லவர்கள். சில பேர் என்னன்னா தன்கிட்ட இருக்கிற பொருளை வந்துட்டு எப்படி பயன்படுத்தணுமோ, இறைவன் எதற்காக கொடுத்தாரோ அந்த வழியில வந்துட்டு அவங்க பயன்படுத்துவாங்க. என்னன்னா ஏழை எளியவர்களுக்கு தானம் செய்வதாக இருக்கட்டும், ஆலயங்களுக்கு திருப்பணிக்கு கொடுப்பதாக இருக்கட்டும், அபிஷேக ஆராதனைகளுக்கு கொடுத்து உதவுவதாக இருக்கட்டும், சரியாக பயன்படுத்துவார்கள். அவர்களுக்கு எல்லாமல் அந்த இறைவனின் கருணை எப்பொழுதுமே இருக்கட்டும், இருக்கும். இப்போ அதை பார்க்குற ஒரு சில பேர், அதாவது முடியாதவர்கள், வாழ்க்கையில் வந்துட்டு வாழவே முடியல அப்படிங்கிறவங்க, ஆனால் உண்மையான பக்தி கொண்டவர்கள், அன்பு கொண்டவர்கள் மனதில் வந்துட்டு ஒரு சின்ன சலனம் எப்பொழுதுமே இருக்கிறது. நம்ம வந்து அந்த உயர்ந்த நிலையை ஞானிகள் அளவுக்கு வந்துட்டு பக்குவமாயிருச்சுன்னா அதை பற்றி நம்ம நினைக்க மாட்டோம். இப்போ ஆரம்ப காலகட்டத்தில் வந்துட்டு இறைவனை நினைத்து வாடுகின்றோம், அவர் மீது அன்பு செய்கின்றோம் அப்படிங்கும் போது இந்த மாதிரி கைங்கரியங்களை செய்வதற்கு எனக்கு அந்த வாய்ப்பை இறைவன் கொடுக்கவில்லையே அப்படின்னு நினைத்து வருந்துகின்ற உள்ளங்கள் ஒரு சில உண்டு. அவர்களுக்கு நாம் சொல்லிக் கொள்வதெல்லாம் ஒன்றே ஒன்று தான். இப்போ இருக்குது அப்படிங்கும் போது கண்டிப்பாக செய்யக்கூடிய மனது இருக்கிறது ரொம்ப பெருசு. நான் இப்போ சொன்னேன் இல்லையா, ஒரு சிலருக்கு வந்துட்டு அந்த மனமானது இருக்கிறது, அவர்கள் நீடோழி வாழ வேண்டும், அவர்கள் நிறைய திருப்பணிகள் செய்ய வேண்டும், அதில் அந்த மாற்று கருத்தும் இல்லை.
இப்ப இருக்கும்போது செய்யறது அப்படிங்கிறது பெரிய விஷயம். ஆனா இல்லாதப்ப அதை செய்யணும்னு நினைக்கிறீங்க பாத்தீங்களா, அது இன்னும் பெரிய விஷயம். அதை தான் இந்த இடத்துல நம்ம குறிப்பிட்டு சொல்ல வேண்டியது இருக்கு. ஆஹ் ஏன்னா இருக்கிறவங்க பாதி பேர் வந்துட்டு அந்த பூட்டி வச்சு பூட்டி வச்சு கரையான் தின்னாலும் திங்குமே தவிர ஒரு நாலு ஏழை பாளையங்களுக்கு சாப்பாடு கொடுக்கணும்னு கூட நினைக்கிறதில்ல. ஏன் இறைவன் வந்துட்டு அவங்களுக்கு அப்படிப்பட்ட மனசை கொடுத்தாரு அப்படிங்கிறதே நம்மளுக்கு சில நேரங்களில் சந்தேகமாக தான் இருக்கும். அது உலகத்துக்கு உணர்த்துவதற்காக இருக்கும்னு நினைக்கிறேன். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நீங்கள் ஆலயங்களுக்கு செல்கிறீர்கள் அப்படிங்கும் போது எளிமையான தெய்வத்திற்கு எளிமையான வழிபாட்டை செய்யுங்கள், அது போதுமானது. அவ்வளோதான் நம்ம சொல்றது. இப்போ சில இடத்துல பார்த்தீங்கன்னா நிறைய அபிஷேகங்கள் நடக்கும். பால், தயிர் இந்த மாதிரி வந்துட்டு ஆகமத்துக்கு உட்பட்டு வந்து எல்லா விதமான அபிஷேகங்கள் நடக்கும், பூஜை முறைகள் நடக்கும், அலங்காரங்கள் நடக்கும். அதுலேயும் பார்த்தீங்கன்னா சில இடத்த சொர்க்கம் மாதிரி அலங்காரம் பண்ணி வச்சிருப்பாங்க. ஆலயத்தில் போயிட்டு நம்ம எம்பெருமானை பார்க்கும்போது அப்படியே கண்களில் தண்ணி வரும். அந்த அளவுக்கு வந்துட்டு அதை பார்த்தா ஒரு சொர்க்கத்தில் இருக்கிற உணர்வு தான் வரும். அப்படியெல்லாம் அலங்காரம் செய்வதற்கு தங்களால் முடிந்த உதவிகளை வந்துட்டு சில பேர் செய்கிறாங்க. அதனால் என்னால் முடியல அப்படிங்கும் போது கண்டிப்பாக அது கிடையாது, அது நீங்கள் செஞ்சது தான். நல்லா தெரிஞ்சுக்கங்க. எப்போ நீங்கள் செய்யணும்னு நினைக்கிறீங்களோ, இப்போ இறைவனுக்கு வந்துட்டு இந்த மாதிரி ஒரு ரோஜா பூ மாலை போட்டால் நல்லா இருக்கும்னு நினச்சிட்டுங்க, அடுத்த நாள் நீங்கள் ஆலயத்துக்கு போங்க, அங்கே ரோஜா பூ மாலை இருக்கும். நீங்கள் செஞ்சது தான். நல்லா தெரிஞ்சுக்கங்க. உங்ககிட்ட பொருள் இல்லை, உங்களால் வாங்கி தர முடியல, ஆனால் உங்கள் மனசு வந்துட்டு அந்த இறைவனுக்கு வந்துட்டு ரோஜா பூ மாலை சாற்றினால் நல்லா இருக்கும்னு நினைச்சிருச்சு. அதனால இன்னொரு சிவரூபம் கொண்ட ஒருத்தர் வந்துட்டு அந்த ரோஜா பூ மாலையை வாங்கி இறைவனுக்கு அணிவிப்பார். இந்த மாதிரி அனுபவம் உங்களுக்கு நிறைய இருந்திருக்கும். இன்னைக்கு போறதுக்கு முன்னாடி ஆஹ் அது மாதிரி ஈஸ்வரனுக்கு வந்துட்டு இந்த நிறத்துல பட்டாடை இருந்தால் நல்லா இருக்குமே. சில பேர் அம்மன் பக்தர்கள் வந்துட்டு நான் போறப்ப அம்மனுக்கு இந்த சேலை சாற்றி இருந்தால் நல்லா இருக்குமே நினைச்சிட்டு போவாங்க. அதே மாதிரி இருக்கும். அவங்க மனசுல இருக்க பக்தியானது உண்மையானது. எளியவர்களாக இருந்தாலும் இறைவனை இந்த ரூபத்தில் பார்க்க வேண்டும் என்று ஆவா அந்த ஆவல் கொண்டார்கள் எனில் அது நடக்கும். அதைத்தான் நம்ம இந்த இடத்துல சொல்றோம். இறைவன் எப்பவுமே எளிமையானவர். இப்ப இறைவனை வந்துட்டு பெரிய பெரிய வீடுகளில் வந்துட்டு யாகங்கள் நடத்துறாங்க, ஹோமங்கள் நடத்துறாங்க, அங்க மட்டும்தான் இருப்பாரா அப்படின்னு கிடையாது. நீங்க வீட்டுல வந்துட்டு உங்களுக்கு பூஜை அறையே தனியா இல்லைன்னாலும் சரி, தனியா ஒரு விளக்கு ஏத்துறதுக்கு இடம் இருக்கு. அந்த இடத்துல விளக்கு ஏத்தி அமைதியா உட்காந்து அவரோட திருநாமத்தை சொல்றீங்க. நீங்க சாப்பிட்ற சாப்பாட்டுல கொஞ்சோண்டு, அட அது கெட்டு போன சாப்பாடாவே இருக்கட்டும் ஐயா, நான் இன்னைக்கு அதை தான் சாப்பிட போறேன், அதை இறைவனுக்கு வைக்க போறேன்னா வந்து சாப்பிடுவாரியா. கொடுத்தது உனக்கு, அதை அவர் தான் கொடுத்தார். உனக்கு கொடுத்ததுலையும் ஒரு பங்கு அவருக்கு கொடுக்குறேங்கும் போது அவர் அதை சாப்பிடுவார். நீ மனசார கொடுக்குற எதையுமே வந்துட்டு இறைவன் ஏற்றுக்கொள்வார். அந்த இடத்துல தெரிந்து கொள்ள வேண்டிய தாற்பயம் அதுதான். இறைவனை வந்துட்டு நம்ம மனிதனுக்கு நிகராக வந்துட்டு எடை போட்டுறோம், அதுதான் ரொம்ப பெரிய தப்பு. மனிதர்களுக்கு தான் நீங்கள் வந்துட்டு உணவுகளை பார்த்து பார்த்து கொடுக்கணும், மரியாதைகளை பார்த்து பார்த்து செய்யணும். இறைவன் அப்படி இல்லை, எல்லாத்துக்கும் மேற்பட்டவர். இந்த ஆரம்ப புள்ளி, ஆரம்ப விதை.
அவர் தான் உன்னை இந்த நிலைமைக்கு இந்த நிலைமையில வச்சிருக்காரு. அப்போ இந்த நிலைமையில இருக்கும்போது நீ என்ன அவருக்கு செய்ய முடியுங்கிறதும் அவருக்கு தெரியும். அப்போ செய்யும்போது அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த பெரிய அந்த அகண்ட அந்த பரம்பொருள் வந்து கண்டிப்பாக ஏற்றுக்கொள்வார். அது எப்பவுமே மனசில் தெரிஞ்சுக்குங்க. நம்மக்கிட்ட கொஞ்சமாக தான் இருக்குது, அதை செஞ்சால் இறைவன் ஏற்றுக்கொள்வாரா அப்படிங்கிற அந்த குழப்பத்தெல்லாம் செய்யக்கூடாது. என்கிட்ட இருக்கிற இறைவா நான் உனக்கு கொடுக்குறேன், சாப்பிடு. என்கிட்ட இருக்கிற இறைவா உனக்கு நான் படைக்கிறேன், ஏற்றுக்கொள், அவ்வளோதான். உண்மையான மனசோட நீங்கள் எதை செஞ்சாலும் இறைவன் ஏற்றுக்கொள்வார். ஆகம விதிப்படி போகிறாங்கன்னா கட்டாயமாக அதுபடி தான் செஞ்சாகணும். அவங்கனால அவங்களுக்குன்னு ஒரு வரையறை இருக்குது அப்படின்னா அவங்க அதை தான் செஞ்சாகணும். ஏன்னா அப்போ அதை தவறிடுச்சுன்னா அவங்க மனசு கோணலாயிடுது. அப்போ மனசு கோணலாகும் போது அது இறைவன் ஏற்றுக்கொண்டாராங்கிற குழப்பம் வரும்போது அந்த இடத்துல தான் பிரச்சனை வந்துடும், ஏற்றுக்கொண்டாரா இல்லையான்னு. ஆனால் நான் சொல்கிற விஷயம் அப்படி கிடையாது. நீங்கள் ஆகம ரீதியில் போகலனாலும் உண்மையான அன்போட உங்கள் வீட்டில் இருக்க சாப்பாடு தான், வெறும் வெள்ளை சாதம் தான் படைச்சோம், சாம்பார் தான் வச்சோம், ரசம் தான் வச்சோம், இதை ஏற்றுக்கிறேவா அப்படின்னு கொடுத்தா அவர் ஏற்றுக்குவார். ஏன்னா அவர் இறைவன், கடவுள், எல்லாத்திற்கும் மேற்பட்ட சக்தி. உண்மையான அன்போடு கொடுக்கும்போது அதை ஏற்றுக்கொள்ளாமலா போக போகிறார்? அதைத்தான் இந்த இடத்துல தெரிஞ்சுக்கணும். அதுலேயும் ஈசன் வந்துட்டு கருணை பெருங்கடல். சொல்லப்போனால் அவரை வந்துட்டு என்னன்னு சொல்றது, அன்பின் வெளிப்பாடு அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியும். அன்பே கடவுள் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி உண்மையான அன்போடு நீங்கள் இறைவனை அழைக்கும் போது அங்கே வருவார். அவ்வளவு எளிமையானவர். அவருக்கு வந்துட்டு மேல தாளங்கள், பூமாலைகளை அணிவிக்க வேண்டும், அல்லது வந்துட்டு பெரிய பெரிய ரதத்தில் ஏற்றி கொண்டு போனால் தான் இறைவன் வருவார், அப்படியெல்லாம் கிடையாது. மனசை சுத்தமாக வச்சுக்குங்க. அதுக்குள்ளே அவரை குடி வைக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா உங்கள் மனசுக்குள்ளே குடி வந்துடுவார். அதே போல் பூஜை அறையில் ஒரு இடத்த தயார் செய்து விட்டு, ஐயா நீங்கள் இங்கே அமர வேண்டும், உங்களுக்கான சேவையை நான் செய்கிறேன்னு நீங்கள் பூக்களால் அர்ச்சனை பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா எம்பெருமான் வந்து வீற்று விடுவார். அது குடிசையாவது மாடியாவது, அதெல்லாம் நம்ம பார்வைக்கு தாங்க குடிசை மாடியெல்லாம். பிரபஞ்சத்தோட அந்த சிருஷ்டிகர்த்தா அங்கிருந்து பார்க்கும்போது நம்ம குடிசை மாடி வீடெல்லாம் அவருக்கு அதெல்லாம் ஒரு வேறுபாடுமே கிடையாது. அதனால தான் சொல்கிறது, எப்போவுமே அன்பு, அந்த பாசம், அந்த பக்தி அப்படிங்கிறது ஆழ்மனதிலிருந்து உண்மையாக தோன்றியதாக இருக்க வேண்டும். இதை செய்தால் இது கிடைக்கும் அப்படிங்கிற கணக்கு போட்டுக்கிட்டு இறைவன்ட்ட நம்ம போகக்கூடாது எப்பவுமே. இதை செய்தால் இது கிடைக்குங்கிற கணக்கு போட்டோம் அப்படின்னா கிடைக்கும், அதுக்கு பின்னாடி இருக்கிறதையும் நம்ம ஏற்றுக்க வேண்டியது இருக்கும். நீங்கள் எதை நல்லதுன்னு நினைக்கிறீங்களோ அதோட தொடர்ச்சி நல்லதாகவே இருக்கணும்னு அவசியம் கிடையாது. அப்போ நீங்கள் அதையும் ஏற்றுக்கிறதுக்கு தயாராக இருந்தால் தான் நீங்கள் போய் இறைவன்ட்ட கால்குலேஷன் போட்டு நீ எனக்கு இதை கொடு நான் இதை தர்றேன் அப்படின்ட்டு நீங்கள் பேச முடியும். ஆனால் உண்மையான அன்புடைய பக்தர்கள் இறைவனிடம் எதையுமே கேட்பதில்லை, மாறாக அவருக்கு எல்லாத்தையும் செய்யணும்னு நினைக்கிறாங்க, சேவையாக செய்யணும்னு நினைக்கிறாங்க. எப்போ வந்துட்டு இறைவனை நம்ம பிடிச்சிக்கிட்டே இருக்கோம் அப்படிங்கும் போது அப்போ நம்மளுக்கு வந்து பயம் ஏற்படும், நிறைய விஷயங்கள் இருக்கும். ஆனால் இறைவன் நம்மை பிடித்து கொண்டால், இறைவன் நம்மை ஆட்கொண்டால் நம்ம பயப்படணும்னு அவசியமே கிடையாது.
ஏன்னா பிடித்திருப்பது இறைவன் ஐயா. பிடித்திருப்பது யார்? இறைவன். அவர் நம்மை ஆட்கொண்டு விட்டார் எனில் நமக்கு என்ன தேவையோ அதைத்தான் அவர் செய்ய போறார். உனக்கு என்னென்ன நல்லது நடக்கணும்னு நினைக்கிறாரோ அதை எல்லாத்தையும் நடத்தி தருவார். உன்னை பக்குவப்படுத்துறதுக்கு சில மேடு பள்ளங்களும் இருக்கும். அதிலும் நம்ம வந்து அசராம இறைவன் மீது நம்பிக்கை கொண்டிருந்தோமானால் அவர் நம்மை பிடித்த பிடியானது பெரும் பிடியாக இருக்கும். கண்டிப்பாக அவரோட பிடியிலிருந்து நம்மளால் வெளிவர முடியாது. ஆனால் அந்த பாதுகாப்பு, அம்மாவின் அரவணைப்பில் இருக்கக்கூடிய அந்த பாதுகாப்பை உணர முடியும். அதனால தான் சொல்றது, இறைவன் எளிமையானவர், ஈசன் எளிமையானவர். நாம் எளிமையாக இருக்கின்றோம், யாருக்கும் தொந்தரவு செய்யல, மனசார யாருக்கும் கெடுதல் நினைச்சதில்லை. நான் செய்கின்ற வழிபாட்டை, நான் எளிமையாக செல்ல செய்கின்ற வழிபாட்டையும் இறைவன் ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஏற்றுக்கொள்வார். செய்யுங்கள். எப்பவுமே இந்த வழிபாட்டில் மட்டும் குழப்பமே இருக்கக்கூடாது. இருந்திருக்கும் இல்லாமல் இருக்கும். இறைவனுக்கு தெரியாமையா போகுது? கண்டிப்பாக அவருக்கு தெரியும்ல. அப்போ அப்படி தெளிவான மனசு, கலங்கம் இல்லாமல் இருக்கணும். இப்போ ஒரு கேணி நல்லா தெளிவாக இருக்கும், ஒரு ரூபா காசை போட்டால் உள்ளே போகிறதும் போய் கீழே உழுகிறது தெரியுதா இல்லையா? அப்படி இருக்கணும் நம்ம மனசு. நம்ம பக்தியில் வந்துட்டு அந்த வெளிப்பாடு இருக்கணும், கலங்கிய மனதாக இருக்கக்கூடாது. அப்போ அந்த இடத்துல உள்ளே இருக்க பரம்பொருள் வெளியே தெரியாது. அதுக்காக தான் சொல்கிறது. முழுமையான மனதுடன் எல்லா வழிபாட்டையும் செய்யுங்கள். எல்லா நன்மையும் உண்டாகட்டும். ஓம் நம சிவாய.
நம்ம சேனலோட முந்தைய பதிவுகளை பார்க்குறதுக்கு கீழே வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் அதற்கான லிங்க் எல்லாம் கொடுத்துருக்கோம், போய் பார்த்து மகிழுங்கள்.